மீண்டும் வரும் Yamaha R X hundred bike விலை எவ்வளவு தெரியுமா? இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்திய பைக் வரலாற்றில் தனக்கென தனி இடத்தை பிடித்த Yamaha R X hundred மீண்டும் அறிமுகமாக உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. புதிய தோற்றம், நவீன அம்சங்களுடனும் வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இறுதிக்குள் விற்பனைக்கு வரும் அப்படின்னும் எதிர்பார்க்கப்படுது. Yamaha R X hundred பைக்கினுடைய இந்தியாவினுடைய அக்கால இளைஞர்கள் முதல் இந்த கால இளசுகள் வரை அனைவருக்குமே பிடித்த பைக்குகளில் ஒன்றாகவும் இருக்கு. Yamaha R X hundred இந்திய பைக்கிங் வரலாற்றில் அழிக்க முடியாத முத்திரையும் பதித்த ஒரு பழம்பெரும் இருசக்கர வாகனமாகவும் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் அறிமுகப்படுத்தப்பட்ட R X hundred ஆனது விரைவில் இந்தியாவில் மிகவும் பிரபலமான மற்றும் விரும்பப்படும் பைக்குகளில் ஒன்றாகவும் மாறியிருக்கு. குறிப்பாக வேகம், செயல்திறன் மற்றும் ரைடிங் அனுபவத்தை விரும்புவோருக்கு மறக்க முடியாத ஒரு அனுபவத்தையும் இந்த ஒரு வண்டி தருது. Yamaha R X hundred மையத்தில் அதன் ninety eight C C two stroke engine உள்ளது. இது அதன் காலத்திற்கு குறிப்பிடத்தக்க ஆற்றல் வெளியீட்டையும் உருவாக்குது. நம்ப முடியாத முடுக்கம் மற்றும் இளரக வடிவமைப்பிற்கு பெயர் பெற்ற R X hundred இளம் பைக்குகளுடைய இதயங்களை வென்ற இணையற்ற சவாரி அனுபவத்தையும் வழங்குது. Yamaha R X hundred அப்படி உண்மையிலேயே தனித்து நிற்க வைத்தது அதன் நம்பகத்தன்மை மற்றும் குறைந்த பராமரிப்பு தான். அதே நேரத்தில் சிறந்த எரிபொருள் சிக்கனத்தையும் வழங்குது. அதாவது மைலேஜ் வந்து உங்களுக்கு ரொம்பவே சூப்பராகவும் குறைவாக இருந்தாலுமே கூட அப்படி ஓட்டக்கூடியவங்களுக்கு ரொம்ப ஃப்ளெக்சிபிலிட்டியோடனும் பைக்கினுடைய எளிமையான ஆனால் முரட்டுத்தனமான வடிவமைப்பு தான் அதனுடைய பரந்த முறையீட்டிற்கு பங்களிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் நிறுத்தப்பட்ட போதிலும் R X hundred ஒரு பிரியமான கிளாசிக் ஆகும். Yamaha R X hundred bike மீண்டும் மறு பிரவேசத்திற்கு தயாராக உள்ளதால அப்படி வதந்திகள் பலரும் பரவி வந்தது. சமீபத்த நிகழ்வில் இந்த Yamaha bike விரைவில் இந்திய சந்தையில் மீண்டும் வருவதை காணலாம் அப்படின்னு Yamaha நிறுவனத்திடமிருந்தே தகவல்கள் தற்பொழுது கிடைத்திருக்கு. இந்த பைக்கில் முன்பை விட பல அதிநவீன அம்சங்களுடையும் நீங்கள் வந்து இந்த பைக்கை எதிர்பார்க்கலாம் அப்படின்னும், நாம் பேசும் பைக்கினுடைய பெயர் Yamaha R X hundred அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. இந்த வாகனத்தில் பல நவீன அம்சங்களை நீங்கள் பார்க்கலாம். இந்த வாகனத்தில் டிஜிட்டல் அப்படி இன்ஸ்ட்ருமெண்ட் கிளாஸ்டர் மற்றும் எல்இடி ஹெட்லைட் மற்றும் டேர்ன் பைக் இண்டிகேட்டர் மற்றும் இரண்டு டயர்களுடன் டிஸ்க் பிரேக்குகள், அலோ விங்ஸ் மற்றும் யூஎஸ்பி போர்ட் மற்றும் charging port, wireless charging port என இன்னும் பல அதிநவீன அம்சங்களுடையும் வருது அப்படின்னு சொல்றாங்க. இந்த அம்சங்களை பயன்படுத்துவதன் மூலம் உங்கள் சவாரி மிகவும் வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வாகனத்தில் நைன்டி எயிட் சிசி சக்தி வாய்ந்த என்ஜின் கிடைக்கும் அப்படின்னும், இது எயிட்டீன் பிஎஸ்பி வரையும் மற்றொரு பக்கம் டுவெண்ட்டி டூ என்எம் டார்க்கையும் உருவாக்கும் திறன் கொண்டதாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வாகனத்துல நீங்க ஃபைவ் ஸ்பீட் மேனுவல் கியர் பாக்ஸையும் எதிர்பார்க்கலாம். இதனுடைய மைலேஜ் பற்றி பார்க்கும்போது இந்த வாகனம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை எளிதாக மைலேஜ் தரும். இந்த வாகனத்துடைய ஆரம்ப விலையானது இந்த வாகனம் ஆரம்ப விலை சுமார் ஒன்று புள்ளி நாற்பதாயிரம் அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கார் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நிறைய வந்துட்டு அடுத்தடுத்து நிறைய கார்களும் அறிமுகமாக இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்த ஒரு வண்டி பழைய வாகனம் அப்படி ம சந்தைக்கு வர்றது மிகப்பெரிய எதிர்பார்ப்பையும் அப்படி இளைஞர்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த ஒரு வண்டி உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. அதே மாதிரி புது விதமான ஒரு பைக் அந்த லுக்கோட வந்து இந்த RX hundred திரும்ப வருது. இந்த லுக் நல்லா இருக்கா இல்லை பழைய லுக்கே நல்லா இருக்கா அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.